ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து கலவை அங்காளம்மன் திருக்கோவிலை பற்றி, அதோட தல வரலாறு, அங்கே என்ன சிறப்பு அப்படின்றத பற்றி இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். இன்றைக்கி தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு இன்றைக்கி போயிருக்கோம். ஸோ உங்களுக்கும் நான் அதை காட்டுறேன். இதுதான் கலவை அங்காளம்மன் திருக்கோவில். இது வந்து மலையனூர் தான் ஆதி அங்காளம்மன். அங்கேருந்து அந்த அங்காளம்மன் இங்கே வந்ததாக கூறப்படுது. ஆதிசங்கரரால் அந்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில் இது. கலவை, அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கலவை அங்காளம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இப்போ இந்த மாசி திருவிழா, அதாவது இந்த மாசி மாதம் அமாவாசைக்கு மசான கொள்ளை திருவிழா வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த மசான கொள்ளை திருவிழா வந்து இங்கே நடக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் அந்த மசான கொள்ளை திருவிழா முடிஞ்ச பத்து நாளுக்கு இங்கே வந்து ஒரு பெரிய மாவிளக்கு போடுவாங்க அம்பாளுக்கு. அந்த மாவிளக்கு எடுத்து பிரசாதமாக குழந்தை இல்லாத வர பெண்களுக்கு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு போகிறவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு போகிற எல்லாருக்குமே குழந்த இருக்குது. ஏன் அதை நான் அவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, எனக்குமே இங்கே வந்து தான் எனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் குழந்த இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த இதை பிரசாதத்தை சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு, என் தங்கச்சிக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லி அனுப்பிச்சிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே எல்லாருக்குமே இந்த கோயிலுக்கு வந்த எல்லாருக்குமே குழந்தை பாக்கியத்தை அந்த அங்காளம்மன் கொடுத்துருக்காங்க. குழந்தை பாக்கியத்தை மட்டும்தான் கொடுப்பாங்களான்னா அப்படி கிடையாது. நிறைய வாழ்க்கையில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள், அது எதுவாக வேணால் இருக்கட்டும், இந்த நிறைய பேருக்கு இந்த செய்வினை பண்ணிடுறாங்க, அது இது நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவில். இங்கே வந்து இந்த மாதிரி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம ஒரு அமாவாசைக்கு வந்து இரவு தங்குறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இங்கே வந்து குறியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம பிரச்சனையை சொல்லும் போது அங்கே இருக்க சுவாமிகள் வந்து இது இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஏதாவது நமக்கு அனுமானுஷமாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அங்கேயே கோவில்லே தங்கி சேவை புரிகிற மாதிரிலாம் இருப்பாங்க. நிறைய லேடிஸ் அங்கே தங்கியும் இருக்காங்க. பட் தங்குறோமோ இல்லையோ, ஒரு முறையாதும் இந்த வாழ்க்கையில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான அம்பாள் காஞ்சிபுரம் காமாட்சிக்கு அப்புறம் வந்து பார்க்கணும் அப்படின்னா அது கலவை அங்காளம்மனை தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். எல்லோரும் வந்து பாருங்கள். பார்க்க முடியாதவங்களுக்காகவே இதை நான் இன்றைக்கி வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். கோயிலில் இப்போ கும்பாபிஷேக வேலை நடக்கிறதால அம்பாளோட உள்ள கருவறையில் இருக்கிற விக்கிரகம் இப்போ இல்லை. பாலாலயம் பண்ணி வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் விரைவில் ஜூனில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வெளியில் படுத்த நிலையில் இருக்க அங்காளம்மனும் இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் உள்ள கருவறையில் இருக்க அங்காளம்மனை வந்து இப்போ நெல்லுக்குள்ளே அந்த நவதானியம் கொட்டியே ஒரு மரப்பெட்டிக்குள்ளே இப்போ வச்சுருக்காங்க. பாலாலயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எப்போ யாருக்காவது டைம் இருக்கும்போது காஞ்சிபுரம் போனீங்கன்னா, இல்லை போகணும் அப்படின்னு இருக்கும்போது இதை கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you.